வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆழ்கடலில் ஆழ்கடல் ஃபிஷிங் அப்படின்னு சொல்லப்படுற சூறை மீன் பிடிக்கிறதுக்காக நம்ம கடலுக்கு வந்துடணும். கடலுக்கு வந்து நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு வலையை வந்து சூறை மீனுக்காக வலையை கடலில் இறக்கி வலை பற்றிக்கிட்டு இருக்கிற வரையும் காற்றே கடலில் இல்லைங்க. ஆனால் திடீர்னு இருள் மேலே காற்று வர்றதுன்னு சொல்லுவோம். இருள் மேலேனா காற்று வந்து திடீர்னு காற்றுலாம் சமாளிக்க முடியாத அளவுக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது ஒரு ஃபைபர் போட்டு கடலில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி மாட்டிக்கிட்ட டைமில் அவங்க இப்போ எதுக்காக எங்களை நோக்கி வர்றாங்க அப்படின்னா போட்டோட சேஃப்டி. ஏன்னா ஒவ்வொரு அலையும் கடல்லேருந்து எழுந்தின ஒவ்வொரு அலையும் அந்த போட்டை விட உயர உயரமாக வர்றதுனால என்ன வேணால் நடக்கலாம். திடீர்னு சேஃப்டிக்காக அந்த போட்டு தூரமாக இருந்து எங்கள் கிட்ட வந்தாங்க. நாங்களுமே வேறு எங்கேயும் போகாமல் அவங்கள கையை காமிச்சு கூப்பிட்டோம், வந்து போட்டில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது, நாங்கள் வந்து இங்கே இருக்கோம், காற்று ஏன்னா இருள் மேலே காற்றுனுங்கிறது தொடர்ந்து நிற்காதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்களுமே காற்று அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த வலையை போய் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். இப்போ அவங்க வந்ததுனால அவங்களோட சேஃப்டிக்காக நாங்களும் இப்போ ரெஸ்ட் எடுக்கிறோம். அந்த காற்றெல்லாம் முடிஞ்சு அவங்க கொஞ்சம் சேஃப் ஆகிட்டாங்க அப்படின்னா நாங்கள் அடுத்தமாக போய் வலையை பிடிச்சி மீன் வருதா என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்க போயிடலாம். ஆனால் அது வரையும் இப்போ அவங்களோட சேஃப்டிக்காக நம்ம அவங்க பக்கத்துலேயே கிடக்குறோம். இப்படி தாங்க கடலில் ஒவ்வொரு மீனவனும் ஃபைபர் போட்டு, இழுவை போட்டு, மேவலை போட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன படகுல உள்ளவங்களை பெரிய போட்டில் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக பார்ப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருப்பாங்க கடல் மேலே. ஏன்னா வந்து இன்றைக்கி அவங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு நம்மளுக்கும் நடக்கலாம். அதனால் வந்து எந்த ஒரு மீனவனும் ஒரு மீனவனுக்கும் மீனவன் கண்டிப்பாக இருக்க இருக்க காற்று வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுதுங்க. அது உங்களுக்கு கடலை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். இப்போ நாங்களும் அந்த ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம். காற்று குறையிற மாதிரியே தெரியல. அவங்கள கூப்பிட்டோம், அவங்களும் போட்டுக்கிட்ட படகு கிட்ட வரலை. நாங்கள் நீங்கள் போங்க, நீங்கள் போய் வலையை பத்துங்க, நாங்கள் வந்து இங்கே இருந்துட்டு நாங்கள் காற்று குறைஞ்சதும் நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்களும் இப்போ அடுத்த வலையை பிடிக்கிறதுக்காக கடலில் போயிட்டுருக்கோம். அப்போ வந்து கடலை பாருங்களேன், கடல் கிட்டத்தட்ட மொபைலில் பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக தெரியலாம். ஆனால் காற்று வந்து ரொம்ப ஹெவியாக நின்றுச்சுங்க. அந்த ஃபைபர் போட்டு ஒரு வழியாக ஒரு திசையை நோக்கி ஓடவே முடியல. ஒரு ஒரு அலைக்குமே ஒவ்வொரு சைடு போட்டை வந்து தூக்கி தூக்கி போடுது. இங்கே காற்று எப்படி இருக்குது அப்படின்னுங்கிறது இந்த துணி ஆடுறதை வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இந்த மாதிரி தாங்க ரெஸ்ட்டு டைமில் மேக்ஸிமம் இந்த வலையெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் எங்களுக்கு ஒரு செட் ஆஃப் வலை கிடக்கு. மொத்தம் வந்து 6 செட் ஆஃப் வலை. அதில் வந்து 3 ரெண்டு ரெண்டு செட்டை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு குனியில் வந்து ஒரு செட்டுன்னு சொல்லுவோம். அப்போ 3 செட் ஆஃப் வலை வந்து கடலில் கடந்துச்சு. 2 செட் ஆஃப் வலையை நாங்கள் பற்றிட்டோம். இன்னும் ஒரு செட் ஆஃப் வலை கடலில் கிடக்கு. இப்போயுமே மணி வந்து 7:45 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நெருக்கி 8 மணி ஆக போகுது. நாங்கள் இப்போ வலை பிடிச்சாலுமே இன்னும் 2 முட்டு ஒரு செட் ஆஃப் வலையை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு 11, 11:30 ஆகிடுங்க. அதனால் சரி நம்மளும் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வலையை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஓடிக்கிட்டு இருக்கும் போதுமே காற்று கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க. திடீர்னு இந்த புயலில் மாட்டிக்கிட்ட மாதிரி தான் ஆயிடுச்சு. போட்டு நாங்கள் எங்கள் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 85 அடி போட்டு, 85 அடி போட்டு எந்த அளவுக்கு ஆடுதுன்னா அப்போ பார்த்துக்கோங்களேன். இது காற்று கடலில் உரமாக நிற்கிதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தாங்க இருக்குது. நமக்கு ஒன்றும் மீன் ஒன்றும் பெருசாக வரலை. மீன் வந்து வந்திருக்கிறத பாருங்களேன். ஒரு 4 சூறை, ஒரு கேரை, 2 பரலா, இப்படி தாங்க மீனே வந்திருக்கு. அடுத்த செட் ஆஃப் வலையை பற்றி அதுலேயுமே மீன் வர்றதுக்கான அறிகுறி. ஏன்னா இந்த வலையில் வரவே இல்லை. அப்போ அதில் மட்டும் வந்துருமா அப்படின்னு கேட்டால் நம்ம உண்மையை நிரந்தரமாக சொல்ல முடியாது. என்னத்தை வலையை பிடிக்க ஓடலான் இருந்தாலும் ஆனால் காற்று குறையிற மாதிரியே தெரியல. நம்ம அதுக்காக 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா வலையை வந்து நம்ம காற்று அதிகமாக இருக்கணுங்கிறதுனால நாங்கள் எந்த ஒரு இதுவும் நம்ம விட்டுட்டு போயிட முடியாதுல்ல. அதனால் நாங்கள் போயிட்டு வலையை பிடிக்கிறதுக்காக பொறுமையாக அப்படியே போயிட்டே இருக்கோங்க. இப்போ அங்கே தெரியுதா, அதை வந்து நாங்கள் கொடின்னு சொல்லுவோம். இந்த கொடி தான் எங்கள் வலை கடக்கிறதுக்கான அடையாளங்க. அந்த கொடியில் இதில் வந்து இருக்கும். நம்ம வந்து ரேடார் இருக்கும். அந்த ரேடாரை வச்சு பாயிண்ட், இந்த ரேடார் வந்து எந்த இடத்துல கிடக்கோ அந்த இடத்துல தான் நம்ம வலை கிடக்கு அப்படின்னுங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். இது வந்து இப்போ வந்த டெக்னாலஜிங்க. அதனால் அந்த போட்டோட ரேடாரோட டிஸ்பிளே வந்து இங்கே நம்ம இதில் இருக்கும். அதில் ஒரு ரேடார் வந்து நம்ம கொடியில் வச்சு அணைச்சி வச்சுருப்போம். அந்த ரேடாரை வச்சு நம்ம இந்த கரெக்டாக கொடியை வந்து எடுக்கிறோம். இப்போ நம்ம வலையை பிடிக்க போகிறோங்க.
இப்போ நம்ம வலையை வந்து நம்ம கையில் பிடிச்சிட்டு வலையை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக கிளப்பிக்கிட்டே போயிட்டுருக்கோம். மீன் வந்துச்சா அப்படின்னு கேட்டால் மீனே வரலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காற்று இவ்வளோ காற்றுலையுமே மீனே வராதது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காற்றெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. ஏன்னா மீன் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த சந்தோஷத்துலேயே வலையை எவ்வளோ கஷ்டப்பட்டு வேணால் பற்றிட்டு போகலாம். ஆனால் ஒன்றுமே வராதனால ரொம்ப சோகமாக எல்லாருமே சேர்ந்து அப்படியே நம்ம வலையை வந்து கடல்லேருந்து நம்ம பற்றிக்கிட்டே போகிறோம். இந்த மாதிரி தாங்க விஞ்சில் வலையை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காற்று அதிகமாக இருக்கிறதுனால வலையில் வந்து விஞ்சில் வந்து வலை பறந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்மளுமே முடிச்சுட்டு அப்படியே வலையெல்லாம் பற்றி எடுத்துக்கிட்டு ஓடும்போது இந்த கப்பலை பார்த்தோங்க. இந்த கப்பல் வந்து ரிக்கு கப்பல்னு சொல்லுவாங்க. அதாவது கடலில் ஆயில் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற இந்த கப்பல் நம்ம கடலில் நாகப்பட்டினத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 55 கிலோமீட்டர், நாட்டிக்கல் கணக்கு பார்த்தா ஒரு 40-45 நாட்டிக்கல் தொலைவில் இந்த கப்பல் முகாமிட்டிருந்தாங்க. அவங்களும் அந்த ஆயிலும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆயில் எடுக்கிறது எப்படி எங்களுக்கு தெரியும்னா, ஆயில் எடுக்கிறதுனால தான் வேஸ்டேஜ் மேலே வந்து நெருப்பு எரியுது பாருங்கள். இதை தான் சொல்லுவாங்க. இந்த கப்பலும் வந்துச்சு. அந்த கப்பலையும் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அப்படியே மதிய சாப்பாடு, மதியத்துக்கு தேவையான சாப்பாடை சமைச்சு இப்போ பாருங்கள், சுட சுட மதிய சாப்பாடு வலையெல்லாம் வேலை முடிஞ்சு மதியம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இப்போ வந்து நம்ம இறத்த மீன் தாங்க, கல் கொடுவா அப்படின்னு நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மீனை வந்து நாங்கள் இறத்தன்னு சொல்லுவோம். அந்த மீனை வெட்டி குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இந்த மீனை குழம்பு வைக்கிறது சாப்பிட்றது எல்லாம் ஃபுல் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் வரும், நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வரும்.
என்ன ஒரு அந்த ஆரம்பத்துக்கு தெரியாது.
இப்போ நம்ம வந்து சாப்பாடு ரொம்பவே சூடாக இருந்துச்சு. அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தது அப்படியே அடுத்த கட்ட வேலையை நோக்கி போவோம். நம்ம கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம்.
ஒரு மீன் லேசா
பாய் பாய்.
அதனால அந்த குழம்பு டேஸ்டே மாறும்.